அன்புள்ள சகோதரர்களே, இன்று வந்து திருமணத்துக்கு பெண் தேடுவது அல்லது மாப்பிள்ளை தேடுவது, இதில் நடக்கிற மாதிரி அட்ராசிட்டி வேறு எதுலேயுமே நடக்காதுங்க. ரசூலுல்லாஹி மார்க்கத்தை முன்னுரிமைப்படுத்த சொன்னாங்க. ஆனால் அதை தவிர எல்லாத்தையும் நம்ம மக்கள் வந்து முன்னுரிமைப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். நாங்கள் வரதட்சணை வாங்க மாட்டோம் என்று சொல்லக்கூடியவங்க கூட எந்த வீட்டில் ஒரே ஒரு பிள்ளை இருக்குதோ, அதாவது வேறு பிள்ளை இல்லை, அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்குதோ, அங்கே போய் திருமணம் முடிச்சு கொள்கிறாங்க. ஸோ இன்டைரக்டாக அவங்க செல்வத்தை எதிர்பார்க்க தான் செய்கிறாங்க, தவறில்லை. ஆனால் மார்க்கத்தை பேணக்கூடியவர்களுக்கு தான் நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் இன்று. ஆனால் மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, அவர் வந்து பணம் இருக்குதா அதை மட்டும் பார்த்து கொடுக்குறாங்க. ஸோ இதனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். மேலும் மார்க்கப்பற்றுடைய ஒரு ஆணுக்கு உங்களுடைய பெண் பிள்ளையை திருமணம் முடித்து கொடுத்தீங்கன்னா, அல்லது மார்க்கப்பற்றுடைய ஒரு பெண்மணிக்கு உங்களுடைய பிள்ளையை திருமணம் முடிச்சு கொடுத்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய ஏராளமான நன்மைகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏறத்தாழ 50 நன்மைகளை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது, மார்க்கப்பற்றுடையவர்களை திருமணம் செய்யும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஈமான் வலுப்படும். ஸோ அவங்கள பார்க்கும்போது உங்களுடைய ஈமான் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். மேலும் ஒரு குடும்பத்தில் 2 பேரும் கணவன் மனைவியும் சேர்ந்து ஷரியாவை கடைபிடிப்பதால் பரஸ்பரம் நல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வழிகாட்டியாக இருப்பான். மூன்றாவது வந்து அவர் வந்து உங்களை தொழுகையை ஏவுவார், தொழுகையை நிலைநாட்டும்படி ஏவக்கூடியவராக இருப்பார். நான்காவது, குர்ஆன் வாசிப்பதை அவர் என்கரேஜ் செய்யக்கூடியவராக இருப்பார். மேலும் மார்க்க கல்வி படிப்பதற்கு உறுதுணையாக உதவியாக இருப்பார். நிறைய பேர் பெண்களை மார்க்க கல்வி படிக்க அனுப்புறதில்லை. எங்கே அனுப்பிச்சிட்டா இவங்களுக்கு சரியான சாப்பாடு கிடைக்காதோ, விதவிதமான உணவு கிடைக்காது, அடிக்கடி லீவு போடுவாங்க, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி, இந்த மாதிரி காரணங்களுக்கே மார்க்க கல்வி படிக்கிறதுக்கே அனுப்புறதில்லை நிறைய கணவன்மார்கள். அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டிய சகோதரர்களே, என் மனைவி மார்க்கத்தை பின்பற்ற மாற்றா என்று குறை சொல்பவர் எத்தனை பேர் அவங்களுக்கு ஒரு நல்ல ஆசிரியரை நியமனம் செய்திருக்கிறாங்க, செலவு செய்திருக்கிறாங்க? இல்லை என்பதுதான் பல பேருடைய பதிலாக இருக்கிறது. மேலும் ஃபிக்ஹ் விஷயத்துல வழிகாட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஹலாலான வாழ்க்கையை பேணக்கூடியதுக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க, ஹராமை விட்டு நீங்குவதற்கு துணை புரிவாங்க. மேலும் அதிகமாக திக்ர் செய்யும்படி அவங்களுக்கு நினைவூட்டுவாங்க, ஏவுவாங்க. மேலும் பிதாத்துகளை செய்யக்கூடாது என்பது, ஷிர்கை செய்யக்கூடாது என்பதிலே நமக்கு என்ன செய்வாங்க, நமக்கு வந்து அட்வைஸ் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் விருப்பமான நோன்புகள் நோப்பதற்கு, முஸ்தஹப்பான நோன்புகள் நோற்பதற்கு அவங்க என்ன செய்வாங்க, ஆர்வம் ஊட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதன் மூலம் பெரிய நன்மைகள் கிடைக்கும். அடுத்து தவறுகளை சரி செய்வதற்கு உறுதுணையாக உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள். தவறு நடக்கும்போது அதை மென்மையாக திருத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். மார்க்க கல்வி இருக்கிற இல்லாதவங்க ஹார்ஷாக திருத்திடுவாங்க, அது பெரிய தவறாக ஆகிவிடும். ஸோ வந்து நேர்மையை பேணி வாழக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க.
ஸோ வீட்டில் ஒரு நல்ல சூழல், அமைதியான சூழல் இருக்கும். மேலும் பொறுமையை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ குடும்ப வாழ்க்கையில் சிரமமான நேரங்களில் அமைதியாக அவங்க என்ன செய்வாங்க, குடும்பத்தை வழி நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் அவங்களுடைய நடத்தை வந்து நம்மிடத்துல ஒரு பணிவை ஏற்படுத்தும், அகங்காரத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் மன்னிப்பை கற்றுக் கொடுக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சாரி சொல்றதுல முந்திக் கொள்வாங்க, நான் மன்னிச்சிட்டேங்க, தெரியாமல் செஞ்சிட்டேங்க என்று. இல்லை என்றால் மற்ற வீடுகளில் பாருங்க, மார்க்கம் இல்லாதது, இதனால தான் செஞ்சேன், அதனால தான் செஞ்சேன்னு சொல்லி ரோடு வரைக்கும் சண்டை இழுத்துட்டு வந்துடுவாங்க. 15வது விஷயம் வந்து பாவங்களை தவிர்க்க ஊக்குவிப்பாங்க. மேலும் 16வது வந்து குழந்தைகளுக்கு நல்ல ஒரு தர்பியா கொடுப்பாங்க. சரிங்களா? ஒரு நல்ல அப்பா அம்மா இருக்கிற வீட்டில் தான் நல்ல பிள்ளை வந்து உருவாகும் இல்லைங்களா? இல்லை என்றால் நிறைய நேரங்களில் நம்ம பார்க்கலாம், கிரிமினல்ஸ் தான் உருவாகுவாங்க பிள்ளைகளாக. ஸோ 17வது விஷயம், மகத்தான பண்புகளை அவங்க பேணி நடப்பாங்க. ஸோ அதை பொறுத்து நம்மளும் அஹ்லாக் நல்ல முறையில் கற்றுக்கொள்ளலாம். அடுத்தது அல்லாஹ்வுக்கு ஷுக்குர் செய்வதை அவங்க நிலைநாட்டும் போது நாமும் அந்த ஷுக்குர் செய்யக்கூடிய பண்பை வளர்த்துக் கொள்வோம். அடுத்து முதியவர்களை கௌரவிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது குடும்பத்தில் மரியாதை நிலைத்திருக்கும். ஸோ வந்து குடும்ப உறவுகளுக்குள்ள பிளவுகள் ஏற்படாது இருக்கும். அடுத்தது 20வது நிலைமை வந்து உறுதி செய்யக்கூடியதாக இருக்கும். தகராறு விஷயங்கள்லாம் வருது என்றால் அதை அழகாக கையாளக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இறைவனை முன்னிலைப்படுத்திய வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. இது வந்து மன அமைதியை தரும். ஆனால் இது இல்லை என்றால் பணத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய வாழ்க்கை வந்து என்ன செய்யுது, வாழக்கூடிய வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்றால், மேலும் கடுமையான நேரங்களில் சகிப்போடு சகிப்புத்தன்மையோடு கடந்து செல்வாங்க விஷயத்துல. இதனால மன அழுத்தம் குறையும். நிறைய பெண்களுக்கு பிபி இருக்கிறதுக்கு காரணமே சரியான கணவன் அமையாது தான். அதனால தான் அவங்களுக்கு பிபி, சுகர் எல்லாமே வந்துடுது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நல்ல எண்ணங்களை ஊக்குவிப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பற்றி தவறாக பேசும்போது, இல்லைங்க அப்படி நினைக்காதீங்க, அவங்க அல்லாஹ்விடத்துல நம்மளோட சிறந்தவங்களா இருக்கலாம் என்று நல்ல எண்ணங்களை மற்றவர்கள் மீது ஊக்குவிப்பார்கள். மேலும் பொறாமை மற்றும் பேராசை இது போன்ற விஷயங்களை விட்டு நமக்கு என்ன செய்வாங்க, தர்பியத் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில பொறாமை மற்றும் பேராசை வந்து அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் ஏராளம், முக்கியமாக குடும்ப உறவுகள் மத்தியில். ஸோ அந்த இடத்துலலாம் நம்மளை கரெக்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்து ஒரு எல்லாத்தையும் கரெக்டாக மேனேஜ் பண்ணுவாங்க. டைம் மேனேஜ்மெண்ட், வேலை, குடும்பம் என்ற அனைத்தையும் சமநிலையில் நடத்துவாங்க. எதுலையுமே எக்ஸ்ட்ரீம் போயிட மாட்டாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன என்றால், எமோஷனல் இன்டெலிஜென்ஸை சரியான முறையில் அவங்க கையாளக்கூடியவங்களாக இருப்பாங்க. 31வது விஷயம், குழந்தைகளுக்கு நல்ல தர்பியத்தை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். 32வது விஷயம், இபாதத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக அந்த பேர் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்காக உதவி செய்வாங்க. இவர் நோன்பு வைக்கிறதுக்கு அவங்க உணவு செஞ்சு தருவாங்க. அது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். முக்கியமாக ரமலானுடைய காலங்களில் நம்ம பார்க்கலாம். மேலும் வந்து ஹலாலான ஒரு வாழ்க்கை இருக்கும். ஸோ இன்டர்ன் அது பரக்கத்தை அதிகப்படுத்தும் இல்லைங்களா? அடுத்து குடும்ப உறவுகளுடன் நல்ல தொடர்பு வச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து சமூக பொறுப்பை ஊக்குவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சமூகத்தில் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக அந்த கணவன் மனைவி இருப்பாங்க இல்லைங்களா? சில சமயங்களில் கணவனுடைய பணத்தை வந்து என்ன செய்வாங்க, சதக்கா செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது தெரிந்த கணவனுக்கும் அந்த நன்மை போய் சேரும். குடும்ப சிக்கல்களை ஷரியா முறையில தீர்க்க முயற்சி செய்வாங்க. நல்ல நண்பர்களை தேர்வு செய்ய ஊக்குவிப்பாங்க. நல்ல நண்பர்களோடு அவங்க என்ன செய்வாங்க, பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வாங்க. வருமானத்தில் சுத்தமான வருமானம் இருக்கும். ஆல்ரெடி நம்ம பார்த்த விஷயங்கள் தான். ஜுஹுதோட வாழ்க்கை, வராவுடைய வாழ்க்கை அவங்க வந்து நம்ம வாழ்றதுக்கு உதவுவாங்க. அதனால நம்ம நிறைய அமல்களை தட்டி செல்லலாம். குடும்ப தேவைகளுக்கான சேமிப்பு மற்றும் திட்டமிடல் இது எல்லாம் செய்ய ஊக்குவிப்பார்கள். ஆன்மீகத்திலையும் சரி, குடும்ப பொருளாதாரத்திலையும் சரி, ஒரு பேலன்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கும். ரெண்டுத்துலையுமே எக்ஸ்ட்ரீம் போயிடும். அவங்க வந்து இந்த எக்கனாமி விஷயத்துல எக்ஸ்ட்ரீம் போயிட மாட்டாங்க. அடுத்து எளிமையான வாழ்க்கை வாழ்றதுக்கு ஊக்குவிப்பாங்க. இதனால மன அழுத்தம் குறைக்குது இல்லைங்களா? எளிமையான வாழ்க்கை இல்லாதனால தான் இன்னைக்கு என்னது எல்லாருமே இஎம்ஐ போய் வாழ்க்கையே நரகமாக்கி விட்டு இருக்கிறார்கள். அடுத்து திருப்தி உணர்வு இருக்கும். கொஞ்சம் இருந்தாலும் திருப்தி உணர்வு இருக்கும். மார்க்கப்பற்றுடையவர்களை திருமணம் செய்தால், மார்க்கப்பற்றில்லாதவர்களை திருமணம் செய்தால் பணம் பணம் என்று அதிகம் எவ்வளவு இருந்தாலும் என்ன செய்வாங்க, அவங்க திருப்தி இல்லாத தன்மையில தான் இருப்பாங்க. அடுத்து ஆரோக்கியமான பழக்கங்களை ஊக்குவிப்பாங்க. உடல் மற்றும் மனம் சார்ந்த நலனை பாதுகாக்கக்கூடிய ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்வாங்க, ஏவிக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட குடும்பம் இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையில ரிஸ்க் வந்து பெருகக்கூடியதாக இருக்கும். மேலும் இன்னொரு விஷயம், மார்க்கப்பற்றுடைய ஒரு ஆண் இருக்கிறார் என்றால் அடுத்து 2, 3, 4 என்று திருமணங்கள் செய்வாங்க. இதனால பல பெண்களுக்கு, வாழ்க்கை இழந்த பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு, முதிர் கன்னிகளுக்கு, விதவைகளுக்கு வாழ்க்கை கிடைக்கும் இல்லைங்களா? இதனால சமுதாயத்துல பெண்களுக்கு நடக்கக்கூடிய எக்கச்சக்கமான சிரமங்கள், துன்பங்கள் குறையக்கூடியதாக இருக்கும். இது நிறைய பெண்களுக்கு பிடிக்காது, இருந்தாலும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அடுத்தது, ஒரு நல்ல மனைவி என்ன செய்வாளாம், தன்னுடைய கணவனை ஆர்வம் ஊட்டுவாள் அடுத்தடுத்து திருமணங்கள் செய்வதற்கு. இதன் மூலமாக அந்த பெண்ணுக்கும் என்ன, ஒரு வீட்டில் வந்து ஒரு உதவி ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருப்பாங்க அவங்களுடைய கோ ஒய்ஃப். ஸோ இவங்க உடம்பு சரியில்லைன்னா அவங்க சமைப்பாங்க, அவங்க உடம்பு சரியில்லைன்னா இவங்க சமைப்பாங்க. சலஃபுகள் எப்படி இருப்பாங்க என்றால், பெண்மணிகள்